உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களையும் மேற்கொள்ளக்கூடாது, இது வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளுக்கு எதிரானது என்ற முழக்கம் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வலுத்து கொண்டே இருக்கிறது. உண்மையில் இப்படிப்பட்ட சர்வதேச மையம் என்கிற திட்டம் திமுகவினுடைய வாக்குறுதிகளில் ஒன்றாக முன்வைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து சட்டமன்றத்தில் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய மானிய கோரிக்கையின் போது இது சர்வதேச மையம் என்கிற கட்டுமானம் வடலூரில் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்காக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இதை அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வள்ளலாருடைய பின்பற்றாளர்கள், அதேபோல் வள்ளலார் தொடர்பான ஆய்வறிஞர்கள், வள்ளலாருடைய பக்தி நெறியில் இருக்கக்கூடியவர்கள் என்ற லட்சக்கணக்கான மக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. என்னென்னா, வடலூரில் வள்ளல் பெருமானாருக்காக அவருடைய கொள்கைகளுக்காக ஒரு சர்வதேச மையம் அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறது மகிழ்ந்திருந்தார்கள். ஆனால் நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, அத்தனை மக்களும் குறிப்பாக நாம் உட்பட எல்லோருமே நினச்சிருந்தது, சரி வடலூரில் ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர் வருது அப்படின்னா அது நிச்சயமாக வடலூரில் ஏதாவது நல்ல இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே விரிவாக கட்டுவாங்க அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். ஏன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர் அப்படின்னா அது வெறுமனே வழிபாட்டு மையம் அல்ல. ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர் அப்படின்னா என்னென்னவெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பொதுவாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பாக இதில் எமக்கு என்ன தனிப்பட்ட முறையில் அனுபவம்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர், பன்னாட்டு தொடர்புடைய ஒரு அமைப்பு அப்படின்னா ஐக்கிய நாடுகள், யுனைடெட் நேஷன்ஸினுடைய அமைப்பு தான். அந்த யுனைடெட் நேஷன்ஸினுடைய அமைப்பான ஐநா மனித உரிமைகள் ஆணையம் சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய ஜெனீவா நகரில் இருக்குது. United Nations Human Rights Commission. இந்த ஆணையத்தினுடைய அலுவலகத்தை விட நீங்கள் ஒரு உயர்ந்த ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டரை நீங்கள் பார்க்க முடியாது. அந்த மையத்திற்கு 2 முறை செய்தி சேகரிப்பிற்காக நான் சென்றிருக்கிறேன். சுவிட்சர்லாந்தினுடைய ஜெனீவா நகரில் உள்ள UNHRC என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அரங்கில். அது முழுக்க முழுக்க ஒரு பன்னாட்டு அரங்கு. அதில் முதன்மையாக நீங்கள் நுழைவாயிலே வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா நாட்டினுடைய, அதாவது ஐநாவில் உறுப்பினராக உள்ள எல்லா நாடுகளினுடைய கொடிகள் வந்து 2 புறம் வைக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு அரங்குகள், கழிவறைகள், கேன்டீன்கள் இதெல்லாம் இருக்கும், நூலகங்கள் இருக்கும், அதற்கான நிர்வாக அலுவலகங்கள் இருக்கும், பாதுகாப்பு அலுவலகங்கள் இருக்கும். இது ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர், சரிங்களா? அங்கே அமர்ந்த தீர்மானம் பேசுவதற்கும் வாதம் செய்வதற்கும் தங்கள் கருத்துக்களை முன்வைப்பதற்கும் உரையாற்றுவதற்கும் தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்குமான வசதிகள் கொண்ட பெரிய அறை இருக்கும். ஸோ இது ஒரு இன்டர்நேஷ்னல் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய ஒரு அமைப்பு. அது அதை விட உலகத்தில் வந்து இன்டர்நேஷ்னல் சென்டர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லோருக்குமே இருந்த எண்ணம் என்னென்னா, இது ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர் என்று சொல்கிறாங்க வள்ளலாருக்கு. எனவே வடலூரில் ஒரு இடத்தை பார்த்து இது போன்று அமைப்பாங்க. பல்வேறு வெளிநாட்டு மக்களை எல்லாம், உலக நாடுகளில் உள்ள மக்களை எல்லாம் அழைத்து வள்ளல் பெருமானார் தமிழில் என்ன எழுதியிருக்காங்களோ அதை ஆங்கிலத்திலோ அல்லது பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுடைய மொழிகளெல்லாம் மொழிபெயர்த்து அதை அவர்களுக்கு வந்து புரியும்படியாக வாசித்து வள்ளல் பெருமானாருடைய மரணமிலா பெருவாழ்வு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, வள்ளல் பெருமானார்கிட்ட என்ன ரிசர்ச் பண்ண வேண்டியது இருக்குது. சித்தரியல் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் ஏராளமான அளவுக்கு வந்து அள்ளி மலையாக இங்கே வந்து ஞானத்தை கொட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் ஆதி காலத்திலிருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அகத்தியம் என்கிற அந்த காலத்திலிருந்து இன்று வரை இருக்கக்கூடிய நம் 18 சித்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பாக நம் எந்தெந்த சித்தர்கள் எல்லாம் எழுத்துப்பூர்வமாக ஆவணங்களாக எழுதி வைத்திருக்கிறார்களோ அவர்களை மட்டுமே நம்ம கணக்கில் கொண்டால் கூட அதை ஆய்வு செய்வதற்கே நமக்கு வந்து 50,000 இன்டர்நேஷ்னல் சென்டர்ஸ் வேணும். இதுவரையிலும் அப்படிப்பட்ட இந்த சித்தர்கள் தொடர்பான எந்த ஒரு ஆய்வையும் மேற்கொள்வதற்கு இந்த தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக அரசு எந்த முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை, ஆர்வத்தையும் காண்பிக்கவில்லைன்னு பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது, சித்தர்களும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதி மதங்களை முழுமையாக வெறுத்தவர்கள். சித்தர் சிவவாக்கியர்லாம் வெளிப்படையாகவே வந்து வள்ளல் பெருமானாருக்கு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றி இங்கே வாழ்ந்து சித்தரியலில் நமக்கு வழிகாட்டியவர். அவர் சொல்கிறாரு, பறைச்சியாவது ஏதடா பார் பணத்தியாவது ஏதடா, தோல் எலும்புலெல்லாம் இவர் வந்து இந்த சாதியைச் சேர்ந்தவர் என்று இலக்கமிட்டிருக்குதா, எனவே இதை வந்து நீங்கள் உமக்குள்ளே தொகுத்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்க, பகுத்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதி மதமற்ற பொது உடைமை சிந்தனையை கொண்ட உலகத்திலேயே முதன்மையான ஒரு முழு அறிவு நிலை பெற்ற மாந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். இந்த தமிழர்கள் தான் இவர்களுடைய தங்களுடைய ஆவணங்களை தமிழில் எழுதி வைத்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட இந்த சித்தர்கள் எல்லாம் தமிழில்தான் ஆவணப்படுத்தினார்கள் இவற்றையெல்லாம். எனவே இதற்கு காரணம் என்னன்னா தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இந்த மெய்யியல் கூறுகள், மெய்யியல் உண்மைகள். ஏன் எந்த ஒரு சித்தரும் இவ்வளவு முழுமை பெற்ற ஒரு மெய்யியலை வேறு எந்த மொழியிலுமே அந்தவர்கள் பயன்படுத்தலை, சொல்லலை அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன் தமிழில் இவ்வளவு முழுமையாக இருக்கிறது என்றால் வள்ளல் பெருமான் அதுக்கு தெளிவாக சொல்கிறாங்க. தமிழ் என்பது வந்து பார்த்திங்கன்னா தந்தை மொழி அப்படிங்கிறது வெளியே வந்து ஆர்கியூமெண்ட்டுக்கு சொன்னாலும் தமிழ் பற்றி அவர் வந்து விளக்கமாக அவர் தனி விளக்கமே எழுதியிருக்காங்க. அவரை போல தமிழுக்கு விளக்கம் கொடுத்தவர்கள் வேறு யாருமே இல்லைன்னு சொல்லலாம். தமிழ் என்பது வந்து பார்த்திங்கன்னா சிவா அனுபூதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஒலி அப்படிங்கிறாங்க. ஸோ சிவா அனுபூதியை கொடுக்கக்கூடிய ஒலியாக இருக்கக்கூடியது தான் தமிழ் மொழி. தமிழ் மொழி என்பதை ஒரு மொழியாக ஜஸ்ட் லாங்குவேஜாகவே அவர் பார்க்கல, அதை ஒலியாக பார்க்கிறான்னு பார்க்கிறோம். எனவே தமிழ் என்கிற எழுத்தில் உள்ள அவ்வளவு மிக ஆழமான மெய்யியல் கருத்துக்கள், மெய்யியல் வழிகள் வந்து வேற எதுலையுமே எந்த மொழியிலுமே இல்லைன்னு சொல்லலாம். திருக்குறளை எல்லோருமே அவரவர் பார்வையில் பார்த்து கொண்டிருக்கும் போது ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்றாங்க, தேவர் பெருமகனார் அப்படின்னு தான் திருவள்ளுவரையே அவங்க குறிப்பிடுறாங்க. திருக்குறளில் முதல் 10 குறள்களில், அதாவது முதல் அதிகாரத்தில் சாகா கல்வியை பற்றி கூறியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக சாகா கல்வி, மரணமில்லா பெருவாழ்வு, நரை திரை, மூப்பு, பிணி, சாவு இவற்றை வெல்ல வேண்டும் என்பதுதான் தமிழர்களுடைய மிக முக்கியமான இலக்காக இருந்திருக்குது. அது வென்று காட்டியிருக்கிறார்கள். இவர்கள் தான் சித்தரியல் காலத்திலிருந்து நமக்கு வந்து தொடர்ந்து சித்தர்கள் காலத்திலிருந்து தொடர்ந்து இவற்றையெல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் காலப்போக்கில் ஒரு 1000 ஆண்டு காலம் ஒரு பின்னடைவு தமிழ் சமூகத்திற்கு ஏற்பட்டது. குறிப்பாக களப்பிரர்கள் காலம், அதன் பிறகு தெலுங்கு மன்னர்களுடைய ஆட்சி காலம், அதன் பிறகு பிரிட்டிஷ் ஆட்சி காலம் என்று சுமார் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் தமிழருடைய மெய்யியலுக்கு பின்னடைவு ஏற்பட்டது, அதாவது சித்தர்களுக்கு பிறகு. அப்படிப்பட்ட நிலையில்தான் 19ஆம் நூற்றாண்டு, 18, 19ஆம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்தில் ராமலிங்க வள்ளல் பெருமானார் தோன்றி நமக்கு வந்து மிகப்பெரிய வழிகாட்டியாக முன் வர்றாங்க. அப்போ வள்ளல் பெருமானார் சொன்னது வந்து கடந்த காலங்களில் இருந்த பல தகவல்கள், கருத்துக்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவற்றையெல்லாம் சாறு பிழிந்து சுத்த சன்மார்க்கம் என்கிற ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லித்தராங்க. சன்மார்க்கம் என்பது ஏற்கனவே இருந்திருக்கு. அதே வள்ளல் பெருமானாரே சொல்கிறாங்க, திருமூலருடைய திருமந்திரத்தில் சன்மார்க்கம் பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ளுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. எனவே சன்மார்க்கம் என்பது நமக்கு ஏற்கனவே இருந்த ஒன்றுதான். சுத்த சன்மார்க்கம் அப்படிங்கிறதா வள்ளல் பெருமானார். அதுவும் சுத்த சத்திய சன்மார்க்கம், சமரசம் என்கிறதையும் வள்ளல் பெருமானார் சேர்த்து கொண்டு அந்த காலத்திற்கு ஏற்ப சமரசம் இருக்க வேண்டும், சத்தியம் இருக்க வேண்டும், சுத்தம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சன்மார்க்கம் தான் தம்முடைய தாம் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வடிவமைத்து ஏற்கனவே இருந்தவற்றையெல்லாம் தொகுத்து அதை மிகச்சரியாக வருங்காலத்தில் இனி எல்லா காலத்திற்குமே உலக நாடுகளெல்லாம் இதைத்தான் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள், ஒட்டுமொத்த உலகம் இதை நோக்கித்தான் வரப்போகிறது என்பதற்காகத்தான் வள்ளல் பெருமானார் இத்தகைய ஒரு மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. அதே போல ராமலிங்க வள்ளல் பெருமானார் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் அடியேனும் ஒருவனன்றோ அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? சித்தர்கள் காலத்திலிருந்து தமிழ் மொழியில் தோன்றிய அருளாளர்களுடைய வரிசையில் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் அடியேனும் ஒருவன் தான் சொல்றாங்களே தவிர தான் மட்டுமே வந்தோம் அப்படின்னு எங்கேயும் சொல்லலை. எனவே இந்த சாதி மதமற்ற ஒரு சமூகத்தை, மானுடத்தை பற்றி தொடர்ந்து சித்தர்கள் காலம் தொட்டே தமிழர்கள் முன்னிறுத்தி வருகிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்கிற இந்த ஒரு மிக முக்கியமான உலக பொது உடைமை சிந்தனை, அதே போல எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்கிற அடிப்படையாக இருக்கக்கூடிய நம்முடைய சிந்தனை, இவற்றுக்கு மகுடம் வைத்ததைப் போல எல்லா ஆன்மாக்களும் இன்புற்று வாழ்க அப்படிங்கிறதான் வள்ளல் பெருமானாருடைய இருக்கு. எல்லாரும் உயிரோடு நின்றுட்டாங்க. வள்ளல் பெருமானார் ஆன்மாவை நோக்கி செல்கிறார். ஆன்மநேய ஒருமைப்பாடு என்கிறார். உயிர்மநேய ஒருமைப்பாடு அல்ல வலியுறுத்தியது. அதற்கு அடுத்தபடியாக ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வலியுறுத்துகிறார் வள்ளல் பெருமானார். அப்போ ராமலிங்க வள்ளலார் முன்வைத்த இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம், அதாவது சமரசம் இருக்க வேண்டும், சுத்தம் இருக்க வேண்டும், சத்தியம் இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட சன்மார்க்கமாக இருக்க வேண்டும் என்கிற இந்த மார்க்கம் வந்து தமிழர்களுடைய அடிப்படையான மெய்யியல்.
கடந்த 1000 ஆண்டு காலமாக சித்தர்கள் காலத்திலிருந்து வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் பின்பற்றப்பட்டு வந்த உலகத்திற்கு முன்வைக்கப்பட்ட மெய்யியல் பேருண்மைகள் அவற்றையெல்லாம் காலப்போக்கில் பிற மொழியாளர்கள், பிற மண்ணைச் சேர்ந்தவர்களுடைய ஆதிக்கம் காரணமாக இங்கே அவை சிதைக்கப்பட்டன அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு புறம் ஆரியம், இன்னொரு புறம் திராவிடம் ஆகிய இரண்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய மெய்யியலை சிதைப்பதில் வந்து போட்டி போட்டுக்கொண்டு கடந்த காலங்களில் செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடிகிறது. இதே நீங்கள் வந்து பாருங்க, கீழடி நாகரிகம் என்பது தமிழர் நாகரிகம் என்று கூறாமல் அதை திராவிட நாகரிகம் என்று கூற வேண்டும் என்று இதே திமுகவை சேர்ந்தவர்கள் அவர்கள் முன்வைத்தாங்க. அதே போல தமிழர்களுடைய சங்க இலக்கியங்களை எல்லாம் இது திராவிட களஞ்சியம், திராவிட இலக்கியம் என்று பெயர் சூட்டுவதாக சட்டமன்றத்திலே அறிவிச்சாங்க. அதன் பிறகு கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு அது பின்வாங்கப்பட்டது. திராவிடம் என்கிற பெயரே தென்னிந்திய அடிப்படையில் தான் வைக்கப்பட்டது என்பதுதான் அறிஞர் அண்ணாவினுடைய முழக்கம். பெரியார் திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கிறார். ஆனால் அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் வைக்கிறார். இது பற்றி விளக்கம் கேட்டபோது திராவிட என்கிற நிலத்தின் அடிப்படையில், தென்னிந்தியா எனும் அடிப்படையில் தான் இந்த பெயரை வைக்கிறேன்னு சொல்றாங்க. எனவே பெரியாருக்கும் அண்ணாவுக்குமே இந்த திராவிடர் திராவிட என்பதில் குழப்பம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். சரி, அப்பொழுது சென்னை மாகாணமாக ஒருங்கிணைந்த மாநிலங்களாக இருந்தபோது இந்த திராவிட கொள்கை, திராவிட பெயர் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1956க்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க மொழிவழி மாநிலங்களாக இந்திய அளவில் பிரிக்கப்பட்டு விட்டன. அவரவர்கள் மொழிகள் மாநிலத்தார் அவர்களையே ஆண்டு கொள்ளும் உரிமையும் மாநில சுயாட்சியும் அளிக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே திராவிட கோட்பாடு என்பது அதன் பிறகு இங்கே தேவையற்ற ஒரு ஆணியாகவே ஆகிவிட்டது அப்படிங்கிறதா நம்ம இன்றளவும் தமிழ் தேசியர் குறிப்பாக 2009 வரைக்கும் கூட இந்த தமிழர்கள் எல்லாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு தான் இருந்தாங்க. பரவாயில்லப்பா திராவிடன்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு. ஆனால் முள்ளிவாய்க்காலில் ஏற்பட்ட மிகப்பெரிய அவலம் காரணமாக அப்பொழுது கைகட்டி வாய்மூடி நின்று சிங்கள அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்காமல் இங்கே வந்து நாடகம் ஆடிக்கொண்டிருந்த இந்த திராவிட இயக்கங்கள் கட்சிகள் மீது தான் 2009ற்கு பிறகு தமிழர்களுக்கு முழு அளவில் ஒரு ஐயம் ஏற்பட்டு ஒட்டுமொத்தமாக திராவிட இயக்கங்கள் கட்சிகளுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஸ்கேன் செய்து பார்த்தபோது இவர்கள் தொடர்ந்து தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது நிரூபணம் ஆகியது. அதற்கேற்ப இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்பாக நாமெல்லாம் தமிழர்கள், தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க என்று முழக்கமிட்டவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் திமுக என்ன சொல்லிச்சு, நாங்களாம் திராவிடியன் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு இலக்கியங்களை திராவிட இலக்கியம் சொல்ல ஆரம்பித்தாங்க. நாகரிகத்தை திராவிட நாகரிகம் சொல்ல ஆரம்பித்தாங்க. தமிழர்களுக்கு திராவிட முகமூடிகளை இவர்கள் மாட்டிவிட்டான்னு பார்க்குறோம். ஏற்கனவே ஆரிய முகமூடியை பீத்தெறிவதற்கு பல நூற்றாண்டு காலம் போராடிய தமிழ் சமூகம் இப்பொழுது திராவிட முகமூடியை இவர்கள் வந்து திணித்த காரணத்தினால் அவற்றையும் அகற்றுவதற்கு நாம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கிறோம். எனவே தமிழர் மெய்யியலுக்கும் நீங்கள் தமிழருக்கும் குறிப்பாக தமிழ் என்பது, தமிழர் என்பது, வள்ளலார் என்பது இவை மூன்றும் வேறு வேறு அல்ல.
தமிழ்தான் வள்ளலார், தமிழர்தான் வள்ளலார், வள்ளலார் தான் தமிழ், வள்ளலார் தான் தமிழர். ஆக இத்தகைய பிரிக்கப்பட முடியாத இயற்கை பேருண்மையாக விளங்கக்கூடிய இந்த வள்ளல் பெருமானாருடைய இந்த கருத்து சித்தாந்தத்தில் இந்த சபைக்கு மட்டும், இதற்கு மட்டும் ஏன் இந்த திராவிட இயக்கங்கள், குறிப்பாக ஜெயராஜமூர்த்தி என்கிற திராவிட பேரவையைச் சேர்ந்தவர், ஏபிஜே அருள் இளங்கோ என்று தம்மை அழைத்து கொள்ளக்கூடிய திராவிட சித்தாந்தத்தில் ஊறிய தற்பொழுது திமுகவினுடைய பரப்புரை பீரங்கியாகவே மாறி நிற்கக்கூடிய அந்த இளங்கோ அவர்கள், இவர்களெல்லாம் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜமுக்காலம் தூக்கி கொண்டு செல்வதைப் போல இருக்கக்கூடிய அந்த போலி தலைமைச் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், இவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது முழுக்க முழுக்க இந்த டிராவிடியன் லாபி, திராவிட லாபி மூலமாகத்தான் இங்கே வள்ளலாருக்கு வந்து இத்தகைய இடையூறுகளை கொடுத்து கொண்டிருக்காங்கன்னு பார்க்கிறோம். ஸோ ஆரியம் நமக்கு வந்து ஒரு புறம் வள்ளலாருக்கு காவி அணிவித்து திருநீறுப்பட்டை அணிவிக்க முயற்சிக்கிறது. இன்னொரு புறம் இந்த திராவிட இயக்கத்தினர் வள்ளலாருக்கு கருப்பு உடை அணிவித்து அதை திராவிட பெரியார் திடல் போல அதை மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்கன்னு பார்க்கிறோம். இதற்கு இவர்கள் சப்பைக்கட்டெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவருடைய உள்ளூரை வந்து பார்த்திங்கன்னா தமிழருடைய மெய்யியலை சிதைப்பது, அதை வெறும் கோயிலாக, சுற்றுலாத்தலமாக, ஒரு நினைவு சின்னமாக மாற்றி அமைத்து விடுவது என்பதுதான் இவருடைய நோக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறது தெளிவாகவே இவருடைய ஒவ்வொரு செயலையும் நமக்கு தெரியுது. ஏன் நம் சித்தர்களுக்கு காட்டாத இந்த வந்து ஒரு ஆர்வத்தை வள்ளல் பெருமானாருக்கு மட்டும் காட்டுறாங்க? இதே ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஏழு கணத்திலேயே அமர்ந்திருந்து அவர் ஒரு இந்த சுத்த சன்மார்க்கத்தை அந்த மார்க்க கோட்பாட்டை வெளியிட்டிருந்தாருன்னா இந்த அளவுக்கு திமுக அவருக்கு வந்து ஆர்வம் செலுத்துமா? இந்த அளவுக்கு திமுக அவர்கள் மீது வள்ளலாருடைய கொள்கைகள் மீது ஆர்வம் வைத்து 100 கோடி ஒதுக்கீடு செய்து இவ்வளவு மெனக்கெட்டு அங்கே சர்வதேச மையம் கட்டுமா? செஞ்சிருக்காது. ஏன்னா வள்ளலார் அங்கே ஏழு கிணற்று சென்னையில் தங்கியிருந்த அந்த வீட்டை கூட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து தற்பொழுது அரசாங்கம் ஏதாவது உதவி செய்கிறோம் என்று தான் சொல்கிறதே தவிர அதை வந்து முழுமையாக இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து அதை வந்து ஒரு மிக நேர்த்தியாக பராமரிக்கக்கூடியது என்கிற அளவுக்கு கூட இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் வந்து நீதிமன்றத்திற்கு சென்ற அந்த நீதிமன்ற கட்டடம் கடலூரில் மஞ்சக்குப்பத்தை தற்பொழுது பாழடைந்து கிடக்கிறது. அது தமிழ்நாடோட அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அங்கே ரேஷன் கடை என்று சொல்லக்கூடிய குடிமை பொருள் அங்காடி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் இந்து சமய அறநிலையத்துறை வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் கொடுத்திருக்கக்கூடிய மரியாதைன்னு பார்க்கிறோம். 1938ஆம் ஆண்டு ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் சென்னை மாகாணத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையராக இருந்தபோது அவர்தான் இந்த வந்து வள்ளலாருடைய தெய்வ நிலையத்தையும் அதே போல் சித்தி வளாகத்தை எல்லாம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே கொண்டு வர்றாங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல வெறும் ஏழு கிணற்றில் அமர்ந்து அந்த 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 வாடகை வீட்டில் அமர்ந்து கொண்டு வள்ளல் பெருமானார் சன்மார்க்கத்தை வெளியுலகத்திற்கு கொண்டு வந்திருந்தால் அவரை நிச்சயமாக இந்த திமுக அரசு கண்டுகொள்ளவே கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கும்.
ஆனால் தற்பொழுது ஏன் இவ்வளவு ஆர்வம், ஏன் இவ்வளவு துரு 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 துருன்னு இந்த திராவிட இயக்கங்களுக்கு, திராவிட கட்சிகளுக்கு, அதே போல் இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரிய பாஜக கட்சிகளுக்கெல்லாம் ஒரு கண்ணை உறுத்துகிறது என்றால் அந்த இடம் 106 ஏக்கர். அதிலே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமான 2 கட்டடங்களை கட்டி வைத்து மீதமுள்ள இடத்தையெல்லாம் பெருவெளி என்பதற்காக காலியாகவே விட்டு வைத்திருக்கிறார்கள். அப்படி விட்டு வைத்திருக்கக்கூடிய இடத்த வந்து பார்த்திங்கன்னா காலி இடத்தை பார்த்தா கட்சிக்காரங்களுக்கு துரு துருங்கும் இல்லையா, கை வந்து அப்படியே நம நமங்கும் இல்லையா. ஸோ இதெல்லாம் ஒரு அடிப்படையாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு இவர்கள் ஆர்வம் காட்டுவதற்கு அங்கே வரக்கூடிய வருமானம், ஆண்டுக்கு ஆண்டு அங்கே அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம், அங்கே காலியாக உள்ள இந்த இடம், அதை இன்னும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் அடிப்படையில் ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர் போல் ஆக்கினால் இன்னும் அதில் வருவாய் கூடும். இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, இப்பொழுது 13 நாளைக்கு ஒரு முறை தான் வந்து கூட்டம் வருது, ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் வருவதற்கான ஒரு முயற்சியை செய்வதற்கு தான் இந்த சர்வதேச மையம் அப்படின்னு ஒரு புதுசு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆக அன்றாடம் நீங்கள் கூட்டத்தை கூட்டி கல்லா கட்ட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய இதாக இருக்கிறதே தவிர, அன்றாடம் பக்தர்களை வர சொல்லி, அன்றாடம் 1000 பேரை வர சொல்லி அவர்களை அகவினத்தார்களாக சன்மார்க்கர்களாக மாற்றக்கூடிய திட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தா இல்லவே இல்லை.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.